மாணவ செல்வங்களுக்கு மீண்டும் வணக்கம். 23 LT 404 அலகு 1இல் நான்காவதாக இருக்கக்கூடிய அகநானூற்றில் உமக்கு அமைந்த பாடல்களில் அகநானூற்று பாடல் இரண்டாவது பாடல். இந்த பாலைத்திணையில் அமைந்த பாடல். மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் மல்லனார் பாடியோர். கூற்று தலைமுகன் இடச்சுரத்து தன் நெஞ்சிற்கு சொல்லியது. தலைமகன் பொருளீட்டுவதற்காக பாலை வழியே இந்த சுரத்தின் வழியே செல்கின்றான். செல்லும் பொழுது அவன் நெஞ்சம் தலைவியை ஞாபகப்படுத்த அதை தன் நெஞ்சுக்கு சொல்லியதாக அமைந்தது இந்த பாடல். பாடல் வரிகள்: வினை நன்று ஆதல் வெறுப்பம் காட்டி மனைமான் கற்பின் வாழ்நுதல் ஒழிய கவை முறி இழந்த செந்நிலையாத்து ஒன்று ஓங்கு உயர்சினை இருந்த வன்பறை வீழப் பருந்தின் கோள்வல் சேவல் வளைவாய் பேடை வருந்திறம் பயிரும் இனிதே தீங்குரல் இசைக்கும் அத்தம் செலவு அருங்குறைய எண்ணாது சென்று அவள் மலர்பாடு ஆன்ற மையெழில் மழைகண் தெளியா நோக்கம் உள்ளினை உளிவாய் வெம்பரல் அதர குன்றுபல நீந்தி யாமே எமயம் ஆகி நீயே ஒழிய சூழ்ந்தனை ஆயின் முனாது வெல்போர் வானவன் கொல்லி மீமிசை நுணங்கு அமை புரையும் வணங்கிரை பனைந்தோள் வரி அணி அல்குல் வாளெழில்ரோல் வயின் பிரியாய் ஆதலின் நன்று மண்தில்ல அன்று நம் அறிவாய் ஆயினும் இன்று நம் செய்வினை ஆற்றுற விலங்கின் எய்துவை அல்லையோ பிறநகு பொருளே என இந்த பாடல் இருக்கின்றது. இந்த பாடலுக்கான விளக்கம் என்னவென்றால், தலைவன் தன் நஞ்சுக்கு சொல்கின்றான் என்று பொருள் தலைவியை பிரிந்து பொருள் தேட செல்கின்றோமே என்று அப்பொழுது வருந்தாத நெஞ்சே நடுகாட்டில் வந்து தலைவியை ஞாபகப்படுத்துவது ஏன்? அறம் முதலிய பயனை பெற பொருள் சேர்தலே சிறந்தது என்று கருதி தலைவியை பிரிந்து துணிவோடு நெஞ்சே நீ என்னோடு வந்தாய். வந்த வழியோ மிக கடுமையான வழி. தளிர்கள் இல்லாத யாமரக் கிளையில் சில்லென்று ஒலி எழுப்பும் பறக்கும் சில்வண்டுகளை உணவாக கொள்ளும் ஆண் பறந்து உட்கார்ந்து கொண்டு தன் பேடையை தன்னிடம் வருமாறு இனிமையுடன் ஒலித்து அழைக்கும் படியான காற்று வழி அது.
மேலும் அந்த காட்டிலே காலால் நடந்து செல்லும் போது குத்தும் உளி போன்ற கூரிய கற்களை உடைய வழியும் ஆகும். இவ்வாறான வழியில் கடுமையாக பொருள் தேட பிரிந்தபோது சிந்திக்காமல் குன்றுகள் எல்லாம் கடந்து வந்த பிறகு நெஞ்சே நீ என்னை விட்டு பிரிந்து சென்று தலைவியை நினைப்பது ஏன்? போர்த்திறம் மிக்க சேரனது கொல்லிமலையில் விளைந்த மூங்கில் போன்ற அழகிய தோள்களை உடைய தேமலை உடைய இடைப்பகுதியை உடைய வெண்மையான கூரிய பற்களையும் உடைய தலைவியை அன்றே நீ பிரியாமல் இருந்திருந்தால் நன்றாய் இருந்திருக்கும். அன்று அவ்வாறு செய்யாமல் இன்று எனது பொருள் தேடும் முயற்சியை தடை செய்து தலைவிடம் சொல்ல செல்வாயால் பிறர் இகழ்ச்சிக்கு நான் ஆளாக மாட்டேனா என்று தன் நெஞ்சுக்கு சொல்வதாக அமைந்தது இந்த பாடலின் பொருள்.